எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உக்கிரம் பெறும் உச்ச செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் ரத்தத்திற்கு காரகமாக இருக்கிறார். தைரியத்திற்கு, வேகத்திற்கு, ஆற்றல் அதிகமாக இருந்தாலும் கூட ஒரு வேகம் வேண்டும். செவ்வாய் உச்சம் பெறும் போது ஒரு உச்ச ஆற்றலை தருவார். வீரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போதெல்லாம் செவ்வாய் பகவான் உச்ச பலனை தருகிறாரோ அப்போது உச்சபட்ச ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. இந்த உக்கிரம் பெறக்கூடிய என்ற அந்த வார்த்தையின் மூலமாக அந்த உக்கிரத்தினுடைய பலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி ஏற்று அதிலே முயற்சி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவது என்பதை பற்றிய பதிவுதான் இது. மகர ராசியிலே இரண்டு கிரகங்கள் இரு நிலை பெறும். ஒன்று செவ்வாய் தளபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையிலே செவ்வாய் சிறப்பாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை அருமையாக அமையும், திருமண வாழ்க்கையும் அருமையாக அமையும். திருமண வாழ்க்கை அருமையாக அமைந்துவிட்டால் தைரியத்திற்கு குறைவே இல்லாமல் எதையும் தைரியத்தோடு சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மகர ராசியிலே உச்சம் பெறுவார். மகர ராசிக்கு எப்போதெல்லாம் செவ்வாய் வருகிறாரோ, மகர ராசி மண்டலத்தை கடக்கிறாரோ அப்போதெல்லாம் செவ்வாய் அவருடைய உச்ச பலனை தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்திலே செவ்வாய் சில சமயங்களிலே நீச்சம் பெற்றோ அல்லது சரியான நிலைகளில் இல்லாமல் செவ்வாய் ராகு இணைவு இது போன்ற நிலைகள் இருந்தாலும் கூட நிகழும் வான வீதியில், அதாவது கோல்சார பலன், கோச்சாரம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதிலே செவ்வாய் பகவான் மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் என்று மூன்று நட்சத்திரங்கள் வழியாக இந்த மகர ராசி மண்டலத்தை கடக்கும் போது அற்புதமான பலனை தருவார். தைரிய குறைபாடு என்பது நீங்கும். திருமண வாழ்விலே ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அற்புதம் நிகழும். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு முன்பு தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது இருந்தது. அதை பற்றிய பதிவும் தந்திருந்தேன். அப்போது திருமண உறவு, காதல் உறவு எதையும் பேசித்து தீர்த்து கொள்வதற்கு, சாதித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதம் என்றெல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி 2024 5ஆம் தேதி மகர ராசிக்குள் உச்சம் அடைகிறார். உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை தருவார். நிதானத்தோடு, நிதானம் என்றால் சோம்பேறியாக இருப்பதல்ல, ஒரு வேகம் இருக்க வேண்டும். அதில் அறிவோடு ஒரு வேகத்தை தரக்கூடிய அமைப்பு, அதுதான் வீரம் என்பார்கள். வெறும் வீரம் மட்டுமல்ல, அந்த வீரத்தோடு விவேகமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு. இங்கு பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்தானம் சார்ந்த பலத்தில் செவ்வாய் தரக்கூடிய அந்த பலம் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த ஸ்தானத்திலே அற்புதமான பலம் பெற்றுவிடக்கூடிய நிலையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பெற முடியும்.
வெற்றி தைரியம் இருந்தாலே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. ஒரு 40 நாட்கள் 5 பிப்ரவரி துவங்கி 14 மார்ச் 2024 வரை மகர ராசி மண்டலத்தை கடப்பதற்கு செவ்வாய் எடுத்துக்கொள்வார். செவ்வாய் உச்சபட்ச பலனை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பொது பலன்களை எப்படி தருகிறது என்பதை பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருப்பதன் மூலமாக அவ்வப்போது சிறு சிறு கிரக நிகழ்வுகள் கூட ஏற்படுத்தக்கூடிய அனுகூலத்தை பற்றியும் அதிலிருந்து எப்படி ஒரு நற்பலனை பெறுவது என்பதை பற்றியும் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எனதன்பு தனுசு ராசி அன்பர்களே, அறிவு ஆற்றலுக்கு உங்களிடம் பஞ்சமே இல்லை. ஆனால் எப்படிப்பட்ட சாமர்த்தியசாலியாக இருந்திருந்தாலும் கூட இந்த கடந்த ஒரு 8 ஆண்டுகளிலே நீங்கள் பட்ட அவஸ்தையெல்லாம் இப்போது மாறி கொஞ்சம் கொஞ்சமாக தனலாபத்தை, மன நிம்மதியை தந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இது ஒரு அற்புதமான பெயர்ச்சி தான். செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடியது. இந்த செவ்வாய் பகவான் எப்படிப்பட்டவர் உங்களுக்கு என்றால் 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் காதல் வழியாக, உங்களுடைய குழந்தைகள் வழியாக, உங்களுடைய பூர்வ ஜென்ம பலன்களின் வழியாக உங்களுக்கு செலவு என்பது இருக்கும். அந்த செலவு நற்செலவுகளாக நீங்கள் செய்யும் போது மீண்டும் 5ஆம் இடத்துல வரக்கூடிய வாழ்க்கைக்கு அது புண்ணிய கணக்காக மாறும். இந்த நேரத்திலே நீங்கள் தான தர்மங்கள் நல்லது செய்யும் போது இந்த செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களை அழைத்து வயிறார உணவு தருவது, உங்களோடு பணி செய்பவர்களை உங்களுடைய இல்லத்திற்கு அழைத்து ஒரு ஓய்வு நாளிலே அழைத்து அவர்களுக்கு பசியார நிம்மதியான உணவை தருவது என்பது புண்ணிய கணக்கிலே உங்களை வைக்கும். இது அற்புதமான பரிகாரம் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அவர்களையெல்லாம் இணைத்து ஏதேனும் ஒன்று செய்யும் போது அவர்களுடைய மனநிலை உங்களுக்கு புரிய வரும். அது மட்டுமல்ல, அவர்கள் மூலமாக ஏதேனும் ஒரு அனுகூலம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. சற்று உங்களுக்கு உற்சாகம் மிகுதி என்பது இருக்கும். கையிலே இருக்கக்கூடிய பணத்திற்கும் உற்சாகம் வந்துவிடும். பாக்கெட்டிலிருந்து வெளிவந்து பொத்தென்று எங்கோ சென்று செலவாக மாறலாமா என்று அதை கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதேனும் வாங்கி தருவதற்கு விருப்பப்படுவீர்கள். அது அதிக பணம் இருந்தால் உங்களுடைய பேங்க் பேலன்ஸில் நிலமாக வாங்கி தரும்போது நீண்ட நெடிய காலத்திற்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டம் பிப்ரவரி 5 துவங்கி மார்ச் 15 வரை இந்த 2024 இந்த மாக மாதம் என்று சொல்வார்கள். இந்த மாக மாதத்தில் குழந்தைகளுக்காக நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய செல்வம், ஒரு சொத்து என்பது நீண்ட நெடிய நாட்களுக்கு அது பயன் தரும். அது உங்களுடைய பெயரிலேயே வாங்கினாலும் கூட அது உங்களுடைய குழந்தைகளுக்கு நிச்சயமாக ஒரு செல்வ வளமாக சென்று சேரும்.
அது மட்டுமல்ல, குழந்தைகள் கல்வியிலே சற்று தோய்ந்திருந்தாலும் திடீரென்று பிக்கப் ஆகிவிடுவார். தனுசு ராசி அன்பர்களிடம் கேட்டால் உங்கள் பையன் எப்படி படிக்கிறான், 10வது 12வது ஆயிற்று என்று கேட்டால் அவர்கள் சொல்லியிருப்பார்கள், ஏதோ மந்தமாக படிக்கிறான், பாஸ் ஆனால் பெரிய விஷயம் என்பார்கள். ஆனால் இப்போது ஒரு அற்புதமான கிரக நிலை அமைந்திருக்கிறது. தேர்வு சமயத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அற்புதமான கிரக நிலையாக இயற்கை உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அற்புத பரிசு. இது ஆறுதல் பரிசு அல்ல, அற்புத பரிசு. உங்களுடைய குழந்தைகளுடைய மதிப்பெண் அவர்கள் உழைப்பிற்கு ஏற்ப ஒரு உன்னத மதிப்பெண்ணை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் தந்துவிடுகிறது. அது மட்டுமல்ல, எட்டாம் நிலை, இந்த எட்டாம் நிலையிலே செவ்வாயினுடைய பார்வை என்பது இருக்கிறது. இதன் காரணமாக நான் சொன்னேன் உங்களுடைய சுய வாழ்க்கையிலே முன்னேற்றம் இருக்கும் என்று. அதேபோல் தொழில் வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு தொழில், ஒரு வேலை செய்கிறீர்கள், ஒரு வியாபாரத்திலே இருக்கிறீர்கள், அல்லது ஏதோ ஒரு நிறுவனத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போது அந்நிய சக்திகளுடைய முதலீடு என்பது, அவருடைய உதவி என்பது இப்போது ஏற்படும். நிச்சயமாக ஒரு மெர்ஜர் என்றால் என்ன? ஒரு நிறுவனம் மற்ற நிறுவனத்தோடு இணைந்து பணியாற்றுவது, ஒன்றிணைந்து பணியாற்றுவது. அது மட்டுமல்ல, அந்த மெர்ஜர் அண்ட் ரெசனன்ஸ், அங்கு ஒத்திசைவோடு அந்த பணி நடக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். MOU போடுகிறேன் என்பார்கள், மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். உனக்கு தெரிந்ததை எனக்கு கற்றுக்கொடு, எனக்கு தெரிந்ததை உனக்கு கற்றுக்கொடு. ஆகையினாலே இருவரும் சேர்ந்து சிறப்பாக இந்த விஷயத்தை, இந்த தொழிலை நடத்துவோம் என்று ஒரு MOU கையெழுத்தாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வளங்களை அள்ளித்தரும். ஒரு கல்வி நிறுவனமாக இருந்தால் மாணவர்களுடைய சேர்க்கையை அது வளப்படுத்தும். அந்த மாணவர்கள் சேர்ந்த மாணவர்களுடைய வாழ்க்கையும் இது திடப்படுத்தும். இதுபோல் நிலம் வாங்கக்கூடிய அக்ரிமெண்ட், ஒருவரிடம் நிலம் இருக்கும், ஒருவர் ஆடு வைத்திருப்பார். ஆடை மேய்க்க இவரிடம் நிலம் இருக்காது, நிலம் இருக்கும் ஆடு இருக்காது. நான் ஆடை தருகிறேன், நீ நிலத்தை தா, மேய்த்து சம்பாதிக்கும் பணத்தில் சரிபங்காக எடுப்போம் என்று இப்படி ஒரு ஆடு நில அக்ரிமெண்ட் கூட நடக்கும். இப்படி பல விஷயங்களிலே பொருளாதார நிலையிலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுடைய சுய வாழ்க்கையிலும் சரி, மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய ஒரு செவ்வாயினுடைய உச்சம் பெற்ற நிலை. அது மட்டுமல்ல, 9ஆம் இடத்திலே பாக்கியங்கள் உங்களுடைய தந்தை வழியிலே வர வேண்டியது ஏதேனும் இருந்தால், அல்லது உங்களுடைய மூல தனத்தில் ஏதேனும் சிக்கியிருந்து வரக்கூடிய நிலைகளில் ஏதேனும் தடை தடங்கல்கள் தாமதங்கள் இருந்தால் அந்த தடை தடங்கள் தாமதம் நீங்கக்கூடிய அமைப்பு. காரணம், சூரியன் இப்போது முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் சனி பகவானையும் வைத்திருக்கிறார். ஆகையினால இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு அற்புதம் நிகழும். தடைபட்டிருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் ஒரு நிம்மதி பிறக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை எப்படி? உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பதை எடுத்துக்கொள்வது சிறப்பு. நீண்ட நெடிய நாட்கள் தினந்தோறும் மாத்திரை மருந்து என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய நோய் இருந்தால் அதற்கு நீங்கள் நிச்சய கவனம் செலுத்துவது நல்லது.
அதிகப்படியான உணவு என்பதை கட்டுப்படுத்துவதன் மூலமாகவும் ஒரு டிசிப்ளின் ஒழுக்க முறையிலே ஒரு உடற்பயிற்சி என்பதும் உங்களுடைய உள்ள நலம் உடல் நலம் இரண்டிற்குமே சிறப்பை செய்யக்கூடியதாக இருக்கும். மகர ராசியிலே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய சிறப்பை தருவார். அதிகபட்ச ஆற்றலை தருகிறார். இந்த ஆற்றல் மூலமாக நல்லது நடக்கும். நல்ல மனநிலையோடு நல்ல சிந்தனையோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் புண்ணிய கணக்கிலே வைக்கப்படும். மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை, பேச்சிலே இனிமை இருக்கும். எங்கு எப்படி அன்பாக பேச வேண்டுமோ, எங்கு எப்படி பண்பாக பேச வேண்டுமோ, எங்கு எப்படி கனிவாக பேச வேண்டுமோ அப்படி பேசி வேலையை சாதித்துக் கொள்வதிலே வல்லவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய பணியிடத்திலே இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அது தொலைந்து போகக்கூடிய அமைப்பு, நிம்மதி என்பது உருவாகும். ஆகையினாலே செவ்வாய் பகவான் உங்களுக்கு இப்படி அற்புதமான பலன்களை தரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த வெற்றி சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகிறார். ஆனால் குழந்தைகளிடம் கனிவாக பேச வேண்டும். காதலிக்கிறீர்கள், காதலின் மூலமாக திருமணம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அங்கும் சற்று கனிவாக பேச வேண்டும். உங்களுடைய ஆதிக்க பிடிக்குள் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வர வேண்டும் என்று இந்த 40 நாட்கள் நினைத்தீர்கள் என்றால் அங்கு உங்களுக்கு தோல்வி போன்ற ஒரு நிலை மனநிலையை மாற்றிவிடும். ஆகையினாலே மனநிலை குன்றும் போது உடல்நிலையும் குன்றும். ஆகையினாலே விட்டு கொடுத்து செல்வது சிறப்பை ஏற்படுத்தும். கோபத்தை காட்டாமல் இனிய சொற்கள் மூலமாக புன்னகையோடு வெற்றியை பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் 40 நாட்களும் உங்களுக்கு தருகிறார். எனது அன்பு தனுசு ராசி என்பவர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசியிலே இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.